ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாம்பழம் வச்சு சிம்பிளாக ஈஸியாக ஒரு டெலிசியஸான பாயாசம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். மாம்பழம் பாயாசம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இதோட தோலை சீவிட்டு ஒரு மாம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இன்னொரு மாம்பழத்தை கையிலே நல்லா கரைச்சி கூழ் மாதிரி எடுத்துக்கிறேன். எந்த ரக மாம்பழத்துலேயும் பாயசம் பண்ணலாம். ஆனால் மாம்பழம் நல்லா பழுத்திருந்தால் பாயசம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுத்தாச்சு. பருப்பை மட்டும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெய்யை அப்படியே விட்டுருங்க. இதே நெய்யில் நம்ம சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவு சேமியா சேர்த்துக்கிறேன். இதே கிளாஸ் தான் எல்லாத்துலேயுமே நான் மெஷர் பண்ணி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறேன். இப்போது சேமியாவை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவு கெட்டியான நல்லா தண்ணி சேர்க்காத பசும்பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்னஸ்க்காக சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்கலாம். சுகர் அளவாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா மாம்பழத்துலேயும் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்து சேமியா நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் ஒன்றரை கிளாஸ் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு கிளாஸ் ஃபஸ்ட்டு பால், அரை கிளாஸ் வந்து செகண்டு தண்ணி சேர்த்த பால். இதோட நம்ம கையிலே மசிச்சு வச்சுருக்கிற மாம்பழக்கூழ், அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்குறோம். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துட்டிங்கன்னா எம்மியான டெலிசியஸான மேங்கோ பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிரும். மாம்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா வாயில் படும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி மேங்கோ பாயாசம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம சேனலில் பப்பாளி பழ அல்வா, இளநீர் பாயாசம், வாழை இலை கேசரின்னு நிறைய டெலிசியஸான டெசர்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். மாம்பழம் ரொம்ப பிடிச்ச உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.